ஓர் எண்ணின் மதிப்பை இருபத்தைந்து சதவீதம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க. தெரியாத அந்த எண்ணை நாம நூறு சதவீதம்னு எடுத்துக்கலாம். இந்த நூறு சதவீதத்தில் இருபத்தைந்து சதவீதம் குறைத்தால் நமக்கு நூற்றி இருபது கிடைக்கிறதாம். சரியா? அதை இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த லைனுக்கான அர்த்தமே இதுதான். சரியா? இப்போ இதை சுருக்க ஆரம்பிக்கலாமா? நூறு சதவீதத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் போனால் மிச்சம் எவ்வளோ இருக்கும்? எழுபத்தி அஞ்சு சதவீதமா? அதை எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது சமம் நூற்றி இருபது. எழுபத்தஞ்சு சதவீதத்தை எப்படி எழுதிக்கலாம்? எழுபத்தி அஞ்சு வகுத்தல் நூறுன்னு எழுதிக்கலாமா? ஏன்னா சதவீதம் இருக்கு, அதனால வகுத்தல் நூறுன்னு நம்ம மாற்றி எழுதிக்கலாம். இதுக்கு அடுத்தது இந்த எழுபத்தஞ்சு பை நூறை சமம்க்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். நூற்றி இருபது பெருக்கல் நூறு வகுத்தல் எழுபத்தி அஞ்சு. அதாவது இந்த எழுபத்தஞ்சு பை நூறு வந்து சமம்க்கு இந்த பக்கம் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தலைகீழாக மாறிடும். சரியா? இப்போ இதை சுருக்குனாலே போதும், நமக்கு தேவையான பதில் என்னன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஆன்சர். அதே மாடலில் இருக்கிற இந்த கணக்குக்கும் அதே மாதிரி பதிலை கண்டுபிடிச்சு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கணக்கு என்னன்னு படிச்சுக்கலாம். ஓர் எண்ணை இருபது சதவீதம் குறைத்தால் எண்பது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க. தெரியாத அந்த எண்ணை நாம நூறு சதவீதம்னு எடுத்துக்கலாம். இந்த நூறு சதவீதத்தில் இருபது சதவீதம் குறைத்தால் நமக்கு எண்பது கிடைக்கிறதாம். அதை இங்கே எழுதிக்கலாம். இப்போ இதை சுருக்க ஆரம்பிக்கலாமா? எண்பது சதவீதம், அதாவது நூறில் இருபது போச்சுன்னா எவ்வளோ? எண்பது தானே. அதை இங்கே எழுதிக்கலாம். சமம் எண்பது. இப்போ இந்த எண்பது சதவீதத்தை எண்பது பை நூறுன்னு எழுதிக்கலாமா? சமம் எண்பது. அதுக்கு அடுத்தது இந்த எண்பது பை நூறை சமம்க்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்படி கொண்டு போனால் என்னவா மாறும்? இது தலைகீழாக மாறிடும். அப்போ நூறு பை எண்பது. சுருக்கம் என்ன வருது? நூறு. அவ்வளோதான் ஆன்சர். ஃபஸ்ட்டு கணக்குக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி இதுக்கும் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு தெரியாத அந்த எண்ணை நூறு சதவீதம்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால்னு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால். அப்போ இந்த நூறு சதவீதத்தோட நாம பதினெட்டு சதவீதத்தை கூட்டிக்கணும். சரியா? ஏன்னா இங்கே அதிகரித்தால்னு கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால இங்கே கூட்டல் போட்டு பதினெட்டுன்னு எழுதிக்கிறோம். அதுக்கு அடுத்தது இரநூத்தி முப்பத்தாறு கிடைக்கிறதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை சமம்க்கு இந்த பக்கம் எழுதிக்கலாமா?
அவ்வளோதாங்க, இந்த லைனுக்கான அர்த்தமே இதுதான். இங்கே அதிகரித்தால்னு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இங்கே நாம் கூட்டல் போட்டுக்கிட்டோம். சரியா? அவ்வளோதான். இப்போ அதை சுருக்க ஆரம்பிக்கலாமா? நூறு சதவீதத்தையும் பதினெட்டு சதவீதத்தையும் கூட்டம் என்ன வருது? நூற்றி பதினெட்டு சதவீதம் வருதா? அதை எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது இது. இப்போ நூற்றி பதினெட்டு சதவீதத்தை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? நூற்றி பதினெட்டு பை நூறுன்னு எழுதிக்கலாமா? சமம் இரநூத்தி முப்பத்தாறு. இப்போது இந்த நூற்றி பதினெட்டு பை நூறுன்னு இருக்குல்ல, இதை சமம்க்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்படி சமம்க்கு இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா இது என்னவா மாறும்? தலைகீழாக மாறிடும். அதாவது நூறு பை நூற்றி பதினெட்டாக மாறிடும். அவ்வளோதான். இதை சுருக்குனா போதும், நமக்கு தேவையான பதில் கிடைச்சிரும். இது வரைக்கும் நான் நடத்தினது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இந்த கணக்குக்கு என்ன பதில் வரும்னு என் கூட நீங்களும் சேர்ந்து போட்டு பாருங்க. நூற்றி இருபது பை நூறு சமம்க்கு இந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்னவா மாறும்? தலைகீழாக மாறிடும். அதை நூறு பை நூற்றி இருபதுன்னு மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ அதை சுருக்குனாலே போதும், நமக்கு தேவையான பதில் என்னன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஆன்சர்.